ஏன்னா நம்ம இருக்க அடுத்து வர ஜெனரேஷனுக்கு வந்து நாம யாருன்னே சொல்லி வளர்க்கலைன்னா நம்ம பெரியவங்க அடுத்து யாருன்னே தெரியாம போயிடும். செங்குந்தர் யாரு அப்படின்னு தெரியாது. இப்ப யாருமே நம்ம சமுதாய பெயரே சொல்றது இல்ல. பக்கத்து வீட்டுக்காரருக்கு நம்ம யாருன்னு தெரியாது. நம்ம சொந்தக்காரரு வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தா கூட அவர் செங்குந்த முதலியாரான்னு தெரியாது. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம வந்து செங்குந்த கைக்கோள முதலியார் என்பதை நமது சமுதாயத்துக்குரிய அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்ம சொல்லி வளர்க்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்திலே உங்களுக்கெல்லாம் எனது கோரிக்கையாக வைக்கிறேன். நாம் யாருன்னா செங்குந்த நவவீரர்கள். சிவபெருமானின் பார்வையிலே பார்வைப்பட்டு பார்வதியின் சிலம்பிலிருந்து தோன்றிய நவவீரர்கள், வீரபாகு உள்ளிட்ட நவவீரர்களுடைய வம்சம் தான் நாம. அந்த நவவீரர்கள் எதுக்கு படைக்கப்பட்டாங்க? சூரபத்மனை கொல்ல முருகனுக்கு துணையாக அந்த போர் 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 புரிய துணையாக அந்த சூரபத்மனை கொல்லவும் முருகனுக்கு துணையாக இருக்க படைக்கப்பட்ட வம்சம் தான் நாம. அதனுடைய வம்சாவளி தான், வீரபாகத்துடைய வம்சாவளி தான் நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார்கள் என்பதை நமது அடுத்து வர தலைமுறைக்கு நீங்கள் எல்லாம் சொல்லி வளர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா அவர்களை பற்றி கருத்துக்கள் நம்ம சொல்லும் போது ஒரு ரெண்டு மூணு கருத்தை நானும் இந்த நேரத்திலே உங்களிடம் பதிவு பண்ண கடமைப்பட்டுள்ளேன். அதாவது இன்னைக்கு ஒரு பொதுவா நம்ம சமுதாய அரசியல்ல சொல்ல போனா காமராஜர் மட்டுமே எளிமையானவர். காமராஜர் சாகிறப்ப ஒரு பெட்டி இருந்தது, நாலு தூண் இருந்தது, இருபத்தி ரூபாய் பணம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா சாகும் போதும் அவருக்கு எந்த விதமான பணமும் இல்லை. அது அழுக்கு வேட்டி நாலு வேட்டி சட்டை தான் மட்டும்தான் இருந்தது. அவர் எந்த வாகனம் எதுவுமே கிடையாது அண்ணாட்ட. மிகவும் எளிமையாக முதலமைச்சராக இருந்து வாழ்ந்து மறைந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே போல வந்து என்னன்னா காமராஜருக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சராக கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த யாரும் நம்ம சமூக சமுதாயம் தான். அவர் வந்து சிவகாசியில் பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு வந்து முதலமைச்சராக கூடிய எந்த எம்எல்ஏவும் ராஜினாமா பண்ணி தரல. குடியாத்தத்தில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏ தான் ராஜினாமா பண்ணி இடைத்தேர்தலே நம்ம செங்குந்த கைக்கோள முதலியாருக்கு அதிகம் வசிக்கக்கூடிய தொகுதியில் காமராஜர் நிற்க வைத்து நம்முடைய மாநிலத்தின் முன்னாள் தலைவர் திரு சண்முகனார் அவர்களுடைய முழு ஏற்பாட்டிலே போய் அவர் முழு பிரச்சாரத்தில் தான் நம்ம காமராஜர் அவர்கள் அந்த தொகுதியில் செங்குந்த கைக்கோள முதலியார் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதியில் உண்டான குடியாத்தத்தில் நின்று ஜெயிக்க வச்சு முதலமைச்சரானார். இதை யாருமே நாம பேசுறது இல்ல, நம்ம யாரும் சொல்றது இல்ல. காமராஜர் எளிமையான முதலமைச்சரானார். யார் யார் ஜெயிக்க வச்சா காமராஜரை? அவங்க சிவகாசியில் அவர் நின்று தோத்துட்டார். அதுக்கப்புறம் அவர் அரசியல்ல பாத்தீங்கன்னா அவரு அவங்க சொந்த மக்களே அவரை தோக்கடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம சமுதாய மக்கள் எப்பவும் விசுவாசத்துக்கு பெயர் போனவர்கள். நம்ம சமுதாய தலைவர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக அண்ணா அவர்கள் அந்த அன்னைக்கு வந்து கேண்டிடேட் நிறுத்தல. காமராஜர் எதிர்த்து கேண்டிடேட் நிறுத்தாம அன்னைக்கு வந்து நம்ம குடியாத்தத்துல வந்து நின்று ஜெயிக்க வைக்க காரணமாக இருந்தவர் நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார். அதே போல இந்த கக்கன் பத்தி சொல்லும் போது கக்கன் வந்து ரெண்டு முறை நம்ம காமராஜர் அவர்கள் வந்து எம்எல்ஏ நிறுத்திருக்காரு. பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் பெரிய பெரிய துறையை கவனிச்சிருக்காரு. ராஜ திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அந்த இரண்டு முறையும் காமராஜர் அவர்கள் நம்ம நம்ம முன்னாள் நம்ம தென்னிந்திய செங்குந்த மகாஜன மாநில தலைவர் சண்முகனார் அவர்களிடம், திருப்ப திருப்பத்தூரை சேர்ந்த சண்முகனார் அவர்களிடம், கக்கன் அவர்களை நீங்கள் தான் ஜெயிக்க வச்சு கூட்டி வர வேண்டும் என்று சொல்லி அனைத்து தேர்தல் செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு நமது சமுதாயத்தை சேர்ந்தவர் இரண்டு முறையும் அவர் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தார் என்பதை இந்த தருணத்திலே உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் நம் சமுதாயம் வந்து எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நாம் குறைவான குறைவானவர்களுமே யார் யாரை விட மேலானவர் என்று எந்த நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்வதில்லை. ஏன்னா நம்ம இந்த சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கிய சமுதாயமே நம் செங்குந்த சமுதாயம் தான். அதுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மட்டுமே இந்த இடுப்புல கட்டின துண்டி, இக்கத்துல வச்ச துண்டி தோல்ல போட வச்சது யாருன்னா நம்ம பேரறிஞர் அண்ணா அவர். திராவிடத்தை வளர்த்தி அந்த துண்டை தோளில் போட வைத்து என்ன அழகு பார்த்த அது சாதாரண ஒரு குடியாவனை தோளில் போட வைத்து இந்த மிகப்பெரிய இடத்தில் எம்எல்ஏ மந்திரி ஆகக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதுபோல் இந்த இன்று இன்றைய இன்றைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இப்ப நீங்க மதுரை மாவட்டத்துல அரசியல்ல நாம யாரும் எம்எல்ஏ மந்திரி எல்லாம் ஆக முடியலன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ஐயாயிரம் பேர், ஒரு தொகுதியில ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் இருக்கிறோம். நம்ம அவர் காந்தி மாமாட்ட கேட்டப்ப எத்தனை தொகுதிங்க எவ்வளவு பேர் இருக்குன்னா ஒரு சில தொகுதியில இருபதாயிரம் பேர் இருக்கிறோம், ஐயாயிரம் பேர் இருக்கிறோம். ஆனால் இந்த இருபதாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் தான் யார் வெற்றி பெற வேண்டும் யார் தோற்க வேண்டும் என்பதை முடிவு பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாமல் தான். ஏன்னா நீங்க என்ன மெஜாரிட்டியான சமூகம் ரெண்டு கட்சியில் நின்னாலும் தேவர்னா ரெண்டுலயும் தேவர் நிறுத்துவான், நாடார்னா ரெண்டுலயும் நாடார் நிறுத்துவாங்க, தேவர்கள் எல்லாம் ரெண்டுலயும் வேலை ரெண்டு நிறுத்துவாங்க. ஆனா யார் வெற்றி பெற வேண்டும் என்றதை முடிவெடுக்கக்கூடிய சமூகமாக இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம செங்குந்த கைக்கோள சமூகம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதற்காக நமது நம்ம சமுதாயத்துக்கான கோரிக்கையை இந்த மதுரை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் வரக்கூடிய அரசியல் கட்சியிடம் அணுகி ஒரு நம்ம உறவு முறை ஒரு கட்டமைப்பு இருப்பதால் அரசியலே நாம் எடுக்கக்கூடிய முடிவுதான் யார் வெற்றி பெறுவார்கள் தோல்வி அடைவார்கள் என்பதை முடிவு பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் இந்த மாவட்ட சங்கத்துக்கு கட்டுப்பட்டு மாவட்ட சங்கம் என்ன முடிவெடுக்கிறதோ அந்த தேர்தல் நேரத்தில் நமது சமூகத்துக்கான விழிப்புணர்வையும் நமக்கான தேவைகளையும் செய்து கொடுக்கக்கூடிய யார் உறுதியும் உத்தரவாதம் தெரியாதோ அவருக்கு தான் வாக்களிப்போம். நாம எந்த கட்சியிலும் அந்த சமூக ரீதியாக நம் சமூகம் யாருக்கு கட்டளை இருக்கிறதோ அதற்காகத்தான் நாம் வாக்களிப்போம் என்று உறுதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.